எமது கலை இலக்கிய மன்ற தோழர்கள் ஒரு சிறு நாடகமாக நடத்த இருக்கின்றார்கள். அதனுடைய தலைப்பு தீக்குளியல் என்று பெயர். இப்போது தோழர்கள் ஆரம்பிக்கிறார்கள். 68இல் வெண்மணியில் நடந்த அக்கிரமம்,
ஆமாம், நடந்த அக்கிரமம்.
தீயில் எரிந்த அக்கிரமம்,
ஆமாம், எரிந்த அக்கிரமம்.
தீயில் எரிந்த அக்கிரமம்.
தீயில் எரிந்த அக்கிரமம்.
கதைகேளு கதைகேளு அக்கிரம கதைகேளு கதைகேளு.
ஆமாம், கதைகேளு கதை கேளு.
பண்ணையார்களின் ஆதிக்கத்தாலே நடந்த அக்கிரமம்.
ஆமாம், நடந்த அக்கிரமம்.
காவல் படையை ஏவல் படையாய் ஆனதால் அக்கிரமம்.
ஆமாம், ஆனதால் அக்கிரமம்.
44 உயிர்களை பறித்த கொடூர அக்கிரமம்.
ஆமாம், கொடூர அக்கிரமம்.
பெட்டி பாம்பாய் கிடந்த ஜனங்கள் சங்கமாக திரண்டு
ஆமாம், சங்கமாக திரண்டு.
முட்டி நிறுத்தி முறையிட்டதாலே நடந்த அக்கிரமம்.
ஆமாம், நடந்த அக்கிரமம்.
முத்தரப்பு மாநாட்டு முடிவை செயல்படுத்தியதால்
ஆமாம், செயல்படுத்தியதா.
அரைப்படி நெல்லை கூலியாக உயர்த்தி கேட்டதாலே
ஆமாம், உயர்த்தி கேட்டதாலே.
23 பண்ணை கூட்டம் நிகழ்த்திய அக்கிரமம்.
ஆமாம், நிகழ்த்திய அக்கிரமம்.
ஒன்றுபட்ட மக்கள் எழுச்சியை அடக்க முடியாமல்
ஆமாம், அடக்க முடியாமல்.
குண்டர் படையை ஏவி விட்டு நடத்த அக்கிரமம்.
ஆமாம், நடந்த அக்கிரமம்.
கதைகேளு கதைகேளு அக்கிரம கதைகேளு.
ஆமாம், அக்கிரம கதை கேளு.
கதையை கேளு கதையை கேளு அக்கிரம கதை கேளு.
ஆமாம், அக்கிரம கதை கேளு.
50 ஆண்டுக்கு முன்பு நடந்த அக்கிரம கதை கேளு.
ஆமாம், அக்கிரம கதை கேளு.
இன்றும் நாட்டில் நடக்கின்ற அக்கிரம கதை கேளு.
ஆமாம், அக்கிரம கதை கேளு. அன்பார்ந்த தோழர்களே, நாமெல்லாம் காலகாலமா உழைக்கிறோம். உழைச்சி உழைச்சி ஓட்டடியாக போயிட்டு இருக்கோம். வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் இல்லை. இதுக்கு என்ன காரணம்? நம்மளை ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசாங்கமும் நமக்கு எதுவும் செய்யல, இந்த பண்ணைமார்களும் நமக்கு எதுவும் செய்யல. அப்ப இதுக்கு காரணம் நம்மெல்லாம் பிரிஞ்சு கிடக்கிறது தான் காரணம். இப்ப நாமெல்லாம் ஒற்றுமையா சேரணும். கூலி விவசாய சங்கத்துல, செங்கோடி சங்கத்துல நீங்க எல்லாம் சேரணும். அப்படி சேர்ந்தா நம்முடைய உரிமையெல்லாம் போராடி இந்த அரசுகிட்ட இருந்தும் இந்த பண்ணையார்கிட்ட இருந்தும் நாம் விடுபட முடியும். நீங்க எல்லாம் செங்கோடி சங்கத்துல சேர்றீங்களா? சிந்தாபாத் சிந்தாபாத். சங்கம் இல்லாமல் சங்கடங்கள் தீராது. சங்கமாய் சேருங்கள், ஆய் சேருங்கள்.
சங்கம் இல்லாமல் சங்கடங்கள் தீராது, சங்கமாய் சேருங்கள். ஏழையோட சங்கமாய், கூலியோட சங்கமாய், போராட்ட சங்கமாய், புரட்சியான சங்கமாய், சங்க சங்கம் என்று சொல்லி எங்கெங்கும் ஒன்றிணைந்து விடுதலையை உழைத்திடணும், சுதந்திரமா வாழ்ந்திடணும், சங்கமாய் சேருங்கள்.
யார் இங்க? யார் வந்திருக்கீங்க? என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
ஐயா, ஐயா, ஐயாவை பார்க்கணும்.
ஐயா பார்க்கணுமா? ஐயா, உங்களை பார்க்கறதுக்கு யாரும் வந்திருக்காங்க.
வேற என்ன காலையில வேற?
ஐயா, உங்கள் வயலில் நாங்களாம் அர்ப்பணத்து வேலை செஞ்சு கூலி பிழைக்கிறோம்.
ஆமா,
எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற கூலி பத்தலை. அதனால் களத்துக்கு ஒரு அரைப்படி நெல் கூட்டி கொடுத்தீங்கன்னா, கூட கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
வாரையா, என் வயல்லே வேலை செஞ்சுக்கிட்டு என் வீட்டு இடத்துல நான் வீடு கட்டி கொடுத்துருக்கேன், குடிசை அமைச்சு கொடுத்துருக்கேன். அதை நம்ம கல்யாண காசு கைமாதி அதிகமாக என்கிட்ட பணம் வாங்கிட்டு போயிருக்கேன். இப்போ வந்து கூலி கதை பத்து நிற்கிறீங்களா? இதுக்கெல்லாம் காரணம் இந்த கம்யூனிஸ்ட்காரன் ஒரு பேச்சு கேட்டுக்கிட்டு, இந்த நக்சலைட்காரன் பேச்சு கேட்டுக்கிட்டு வாங்க. அடுத்து வேண்டாம்.
ஏய், போடா, போடா. நீ வயலில் இருந்தால் என்ன?
நெல் விளைந்து வருவதேது, இங்கு சோறு கிடைப்பதேது, நீ ஒன்று சேர்ந்து விட்டால் அவன் சுரண்டல் என்பதேது? இதை புரிந்து கொண்டு ஒன்று சேரு, புரட்சியான சங்கமாய் சங்கமாய் சேருங்கள். சங்கம் இல்லாமல் சங்கடங்கள் தீராது, சங்கமாய் சேருங்கள்.
தோழர் தோழர், வெளியூர்ல இருந்து நம்ம பண்ணையார் வயல்ல வந்து ஆளுங்க அறுப்பா இருக்கிறாங்க தோழர்.
ஆ ஆ
என்னன்னு வந்து கேளுங்க, பேசுங்க வந்து என்னன்னு.
ஏ நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. என்ன ஊருங்க நீங்களா?
ஐயா, இந்த பணியில அறக்க கூப்பிட்டாங்க ஐயா. நாங்கள் வந்து அறப்பாக்கிறோம் ஐயா. வேற எங்க நாங்கள் வெளியூர் ஐயா, எங்களுக்கு வேற எதுவும் தெரியாதுங்க ஐயா.
நாங்கள் களத்துக்கு அரைப்படி நெல் கேட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்படிங்களா?
நாங்கள் சங்கமாக போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த முதலாளி எங்கள் பண்ணையார் கொடுக்கல. அதனால நாங்கள் யாருக்கும் கூப்பிட மறியல் பண்ணி வச்சிருக்கோம். அதை கொஞ்சம் வச்சு நீங்கள் வெளியூர்லேருந்து வந்து அறப்பா இருக்கிறீங்க. இந்த நாங்கள் இல்லை சரியில்லை.
ஆமாங்க ஐயா.
நாங்கள் எல்லாருக்கும் சேர்த்து தான் கேட்குறோம். நீங்கள் வந்து எங்கள் ஊரோடு சேர்ந்து எங்கள் சங்கமாக சேர்ந்து எங்கள் சங்கத்தில் சேர்ந்து செங்கோட்டை சங்கத்தில் வந்து இந்த கம்யூனிஸ்ட்காரங்க என்ன சொல்கிறாங்களோ அதான் உங்களுக்கு தீர்வு. நம்ம அரைப்படி நெல் உழைச்சி நமக்கு நம்ம உழைச்சி நமக்கு ஒன்றுமே பத்தல.
சரி,
நமக்கு என்ன கேட்குறாங்க? அரைப்படி கூலி அரைப்படி கொடுங்க கேட்குறோம்.
ஆமாங்க,
அதுக்கு நம்ம இந்த பண்ணையாரும் ஒத்துக்கல, கேட்டீங்களா? அதனால் நீங்களும் வாங்க, சேர்ந்து நம்ம இந்த அரைப்ப வேலையை நிறுத்திவிட்டு பண்ணையார் நம்ம பார்த்து நிறுத்திட்டு நம்ம வந்து கூலி அதிகமாக கேட்கணும்.
சரிங்க, நான் சொல்றேன் ஐயா.
வாங்க, சேர்த்துங்க.
ஒன்று விடுவோம், ஒன்று விடுவோம், ஒன்று விடுவோம், ஒன்று விடுவோம்.
ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத்.
ஐயா, இந்த பசங்க என்னன்னா சங்கம் கட்டிக்கிட்டு நமக்கு எதிராக அவங்க வேலை பண்றாங்க. ஸ்ட்ரைக் பண்ணா ஸ்ட்ரைக்.
இதுக்கெல்லாம் காரணம் இருக்கு.
ஆ.
இவனவ அந்த கமிஷன்காரன் சொல்லிட்டு நம்ம பேச்ச கேட்காம இருக்காங்க.
ம் ம்
இதுக்கு நான் ஒரு வழி பண்றேன்.
ம் என்ன செய்யணும்?
ஆனா நான் சொல்றது கேட்கறீங்களா? நான் சொல்றது நாலு சின்ன பணம் எடுக்கலாம், ஆளுக்கு ஒரு லட்சம் பணத்தை வாங்கு, மத்த நான் பேசுறேன், நான் சொல்றது செய்யறேன்.
ம் நாங்க எடுக்கணும், நாங்க செய்யலாம். மூப்பனார்களும் வாண்டையார்களும்.
அதோ பாருங்கள், கருப்பையா மூப்பனார்களும் பூண்டி வாண்டையார்களும் சாம்பசிவ ஐயர்களும் கோபாலகிருஷ்ண நாயுடுகளும் தஞ்சை மண்ணில் காங்கிரஸ் பாணி சோசலிசத்தை கடைபிடிக்கின்ற மூப்பனார்கள் கண்ணக்கோலை கையில் ஏந்தி சொங்கியல் ஆட்சி செலுத்துகின்றனர். சங்கமாய் சேருங்கள்.
சங்கம் இல்லாமல் சங்கடங்கள் தீராது, சங்கமாய் சேருங்கள். சங்கம் இல்லாமல் சங்கடங்கள் தீராது, சங்கமாய் சேருங்கள். ஏழையோட சங்கமாய், கூலியோட சங்கமாய், போராட்ட சங்கமாய், புரட்சிகர சங்கமாய், சங்க சங்க என்று சொல்லி எங்கெங்கும் பொங்கி எழுந்து சுருட்டலை ஒழித்திடவே சுதந்திரமாவாழ்ந்திட சங்கமாய் சேருங்கள். இங்கடா ஊர்ல யாருங்க எங்க எங்க இருக்கா?
ஐயா, எல்லாம் சங்கம் கட்டிட்டு போயிட்டாங்க ஐயா.
எல்லாம் சங்கம் கட்டுறாங்களா?
யாருமே இல்லை ஐயா. வயசானவங்களும் பிள்ளை குட்டி நாங்க தாங்க இருக்கிறோம்.
எங்க இருந்து சங்கம் கட்டுறாங்களா? பாரு, இவனை என்ன செய்யற பாரு. என் கோபத்துக்கு ஆளாகிறேன். ஏய், அடிச்சு வேண்டாம் அவனை. போது போது.
பண்ணையார்களின் வாகனமான வெள்ளை கூட்டம் எருமை கூட்டமாய் காரிருளில் கால்கள் விரித்து குதிப்பது போல் நடந்து கொண்டது. அனார்த்தமான அரிசனச் செடியை சைக்கிள் செய்து சுற்றி வளைத்து கார் செல்வத்தை கால்களை செய்து தளத்தில் மேலென துணிகள் செய்த கண்மணியார் வெண்மணி மக்கள் நெல்மணியாக செல்லும் போது ஒரு கோணிப்பை போன்ற நெற்செடி மேலே கூரையை முக்கி நிரம்பி வழிந்தனர் வெண்மணி மக்கள். அந்த செய்திய தீயின் கொழுந்துகள் ஏறி வெண் மீமுகட்டை பிடிக்க சூரிய பந்துகளாகி சுழன்று சுழன்று அடிக்க உக்கிரம் கண்டோடி தேம்பேர் என்பது ஓயிர வெண்மணியே, இந்த அக்கிரம கொடுங்கோன்மையால் சிவப்பானதன் கண்மணியே. அன்பார்ந்த தோழர்களே, இப்படி 44 உயிர்களை ஒரே குடிசையில் வைத்து தீயிட்டு கொளுத்தினான் பண்ணையார் கோபாலகிருஷ்ண நாயுடு.
எல்லோரும் இந்நாட்டு மன்னர், எல்லோரும் ஓரிரை, எல்லோரும் ஓரிரை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர், எல்லோரும் ஓரிரை, எல்லோரும் ஓரிரை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர்.
Silence, சரிங்க.
இன்னைக்கு என்ன வழக்குப்பா இருக்கு?
இந்த வெண்மணி தீ வைத்து சம்பவம்.
அப்படியா? சாட்சியை கூப்பிடுங்க. ஏப்பா என்ன நடந்தது?
அரைப்படி அரைப்படி கூலி கட்டிருந்த பண்ணையாரு எல்லாம் குடிச்செல்லாம் குடிச்சு 42 மக்களை 44 மக்களை குடிச்சு எரிச்சுட்டாங்க, கொண்டாங்க. எங்க நீதி கட்ட வேணுமா கொண்டுட்டாங்க வீட்டுல 4 பேர்.
நீங்க என்ன சொல்றீங்க?
பொய் சொல்றா. நானும் அங்க போறதுக்கு வேலையே இல்லை. ஆட்சி அதிகாரம் எல்லாம் என் கையில இருக்கு. நான் அங்க போக மாட்டேன். நான் சரிப்பத்து போறதுக்கு வேலையே கிடையாது. அதனால நாங்க போகல. நீங்க என்ன பார்த்து முடியும்?
இருதரப்பு விவரங்களையும் இந்த நீதிமன்றம் பரிசீலித்ததில் இந்த வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டுள்ள பண்ணையார் பல ஆயிரம் வேலி நிலங்களுக்கு சொந்தக்காரர். அவருக்கு பங்களாவும் காரும் இருக்கின்றன. அப்படிப்பட்ட பண்ணையார் சேரும் சகதியும் குப்பையும் நிறைந்த இந்த சேரியை நோக்கி அவர் நடந்து சென்று தீ வைத்திருப்பார் என்பதை இந்த நீதிமன்றம் ஏற்கவில்லை. ஆகவே அவருக்கு எதிரான இந்த வழக்கிலே அவரை குற்றச்சாட்டிலிருந்து விடுதலை செய்து இந்த நீதிமன்றம் தீர்ப்பளிக்கின்றது.
எல்லோரும் எல்லாருக்கும் நல்ல
மனுஷங்கடா மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, ஒன்ன போல அவனை போல எடுத்துக்காக உயர முடியும்.
நாங்கள் மனுஷங்கடா.
மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா. நீதிமன்றத்தில் பண்ணையார் தப்பித்துக் கொண்ட காரணத்தால் பாதிக்கப்பட்ட சிலர் அந்த பண்ணையார்களுக்கு தண்டனை அளிக்கின்ற வேலைகளை செய்கிறார்கள். மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, ஒன்னை போல அவனை போல மனுஷங்கடா, நாங்க மனுஷங்கடா.
மனுஷங்கடா, மனுஷங்கடா, மனுஷங்கடா.
ஆம் தோழர்களே, காலனி ஆதிக்க பிடியில் அடிமைகளாய் கிடந்தோம்.
அடிமைகளாய் கிடந்தோம். காலனி ஆதிக்கம் வீழ்ந்திட நாங்கள் வீர மரணம் அடைந்தோம். ஆம், வீர மரணம் அடைந்தோம். சுதந்திரம் அடைந்தால் நமக்கும் அந்த சுதந்திரம் வரும் என்றோம். ஆமாம், நாம் வந்த சுதந்திரம் பண்ணை அடிமைகளின் வாழ்வை மாற்றும் என்றோம். ஆட்சி மாறியது, கொடியும் மாறியது, காட்சி மாறவில்லை. காலனி ஆதிக்கம் காங்கிரஸ் ஆட்சியில் முடிவுக்கு வரவில்லை. இப்போது பாஜக ஆட்சியிலும் முடிவுக்கு வரவில்லை. மிட்டா மிராசும் பண்ணை கூட்டமும் காங்கிரஸ் கட்சியாகி பாஜக கட்சியாகி காக்குது பண்ணை அடிமைத்தனத்தையே. அடிமைத்தனமும் காலனி ஆதிக்கமும் வந்தது ஆரியத்தால். ஆரியம் வீழ்ந்தி திராவிடம் வந்தால் சமத்துவம் வரும் என்றார்கள். ஆனால் திராவிடம் வந்து சமத்துவம் வந்தது. நம்பிய மக்கள் எல்லாம் திராவிடத்து ஆட்சியை தமிழகத்திலே அமைத்தனர். ஆட்சி மாறியது, கொடியும் மாறியது. 67இலே தமிழகத்தின் காட்சி மட்டும் மாறவில்லை, மாறவே இல்லை என காட்டியது பண்ணை வர்க்கம் வெண்மணி வீதியிலே. ஆமாம், வெண்மதி வீதியிலே 44 உயிர்களை அங்கே தீயிட்டு கொளுத்தினார்கள். பண்ணை ஆதிக்கமும் காலனி ஆதிக்கமும் வடிவத்தில் மாறினாலும் மாறவில்லை, மாறவில்லை, ஆதிக்கம் மாறவில்லை. மாற்றுவோம், மாற்றுவோம், இந்தியா முழுமைக்குமே மாற்றுவோம். பண்ணை ஆதிக்கத்தையும் காலனி ஆதிக்கத்தையும் முழுமையாக மாற்றுவோம். அணிதிரள்வோம், அணிதிரள்வோம். அனைத்திந்திய கூலி விவசாய சங்கத்தில் அணிதிரண்டு இந்த கொடுமைக்கு முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்.
கொஞ்சம் ஆயிடுச்சு.